பள்ளுவின் அய்யோ நீ النا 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 நீ என்னடா அடிக்கிற மாதிரி நடந்து நடந்து கேப்ரே ஒண்ண கொண்டுる வாய் விட்டுரு அண்ணா நீ கொஞ்சம் மூவ் பண்ணி நவுதி போவ லைட்டா அருஜி யா அருவே ஏ நீ போறவேண நில் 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 சத்தற நில் நில் கேப்ரே ਮੰண்டை ஓடு பாஞ்சுஞ்சுஞ்சு நீ <simitation> எடுத்து <simitation> <simitation> பொது மக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன் நேர்த்தி அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம் வீணன் உப்பாட்டி குழந்தைங்களாம் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம் நாங்கள் செய்ய மாட்டோம் எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எங்கள் வீட்லேயே ஒரு அக்கா பெண்ணுங்களாம் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது அது நான் இப்போ தான் உணர்ந்த அதெல்லாம் இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியெல்லாம் பண்ண மாட்டேன் நான் ரொம்ப மன்னிச்சுருங்க பொதுமக்களும் சொல்லி காவல்துறையும் நான் மன்னிச்சுருவேன் இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்